நலமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி. இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பாரம்பரிய மருத்துவங்களை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கறதுக்காக செய்யப்படுற சேனல் உங்களுடைய சப்போர்ட்டுக்கு எனக்கு தொடர்ச்சியாக கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, முகப்பரு முகப்பொலிவு ரெண்டுத்துக்கும் ஒரு டிப்ஸு. ஏன்னா முகப்பரு நிறைய பேரை பார்த்தீங்கன்னாக்கா முகத்தோட அழகே கெடுத்துருது. அது பெண்கள்னு சொல்கிறத விட ஆண்களுக்கே சில நேரங்களில் பாதிப்பாயிடுது. அப்போ பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் பாருங்கள், அப்படியே காயம் காயமாக இருக்கும், குழி குழியாகும், சில பேருக்கு பிளட் வரும், இந்த மாதிரிலாம் நிறையா வரும் முகப்பரு. அது மாதிரி முகப்பொலிவு இல்லாமல் போயிடும், ஒரு மாதிரி ட்ரை ஸ்கின்னாக இருக்கும். இப்போ இதுக்கு ஏதாவது வீட்டு வைத்தியம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜாதிக்காய் சும்மா கொஞ்சமாக ஜாதிக்காய் பொடியை ஜாதிக்காயை அரைச்சி சின்ன பொடி எடுத்துக்கணும். அதை சந்தனத்தில் குழச்சிக்கணும். சந்தனங்கிறது அந்த சந்தன பவுடர் வாங்கக்கூடாது, சந்தன கட்டையாக இருக்கும். சின்ன சின்ன சில கடைகள் நாட்டு மருந்து கடைகள் விற்கும். அந்த மாதிரி கட்டையை தேய்ச்சி அதோடு இந்த ஜாதிக்காயை கலந்து முகம் ஃபுல்லாக நல்லா பூசணும். கழுத்து கழுத்து இந்த பகுதி, இந்த காதுகிட்ட இந்த சைடெலாம் முகம்லாம் பூசணும். கண், இந்த மூக்கு பகுதி, இந்த வாய் பகுதியை விட்டுறணும். ரொம்பவும் பூசக்கூடாது. என்னென்னா ரொம்ப குளிர்ச்சி, சந்தனங்கிறது ஒரு குளிர்ச்சி. அப்போ ரொம்பவும் பூசக்கூடாது. அதுக்காக பூசாமையாக இருக்கக்கூடாது. அதாவது வடிவேலுங்கிற கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார், ஈயம்பித்தலை பாத்திரத்துக்கு வந்து ஈயம்பித்தலை பூசணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து நிற்பான். அதுக்கு சொல்லுவார், ஈயம் பூசணுமா, பூசுன மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் சந்தனம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும். அப்போ முகம், கழுத்து, இந்த தாடை பகுதி எல்லாம் தேய்ச்சிட்டாக்க அப்போ அந்த முகப்பரு முகப்பொலிவுக்கு ரெண்டுமே சாப்பிடணும். இரவுல படுத்துடணும். இந்த மாதிரி நீங்கள் படுக்க போகும்போது தேய்ச்சிட்டு படுத்துடணும். காலையில எழுந்திரிச்சு சாதாரணமாக முகம் வாஷ் பண்ணும்போது வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்காக ரொம்பவும் தேய்க்க வேண்டாம். அதனால தான் சொல்கிறது லைட்டாக குழச்சி தேய்ங்க அப்படின்ட்டு. இது திருமணமானவங்களுக்கு இது சில நேரங்களில் சாத்தியம் இல்லை இந்த முகப்பொடி. ஏன்னா இதெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு கணவன் மனைவி சேர்ந்து படுக்க முடியாது, இல்லை குழந்தைங்கள்லாம் படுத்திருக்க முடியாது அந்த மாதிரின்னு. ஆனால் இந்த பேச்சுலர்ஸ் பெண்கள் வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள், திருமணம் ஆகாத ஆண்கள்லாம் வந்து இது மாதிரி முயற்சி பண்ணும்போது காலைல நீங்கள் முகம் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் இயற்கையாக சோப் போடாமல் குளிச்சுட்டு வெளில போய் பாருங்கள், முகம் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அந்த முகப்பருவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துடும். அந்த முக அழகு தானாக கிடைக்க ஆரம்பிச்சிடும் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே. அதுக்கான ஒரு சின்ன வீட்டு குறிப்பு தான் இது. என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டே அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.